ஆன்மீக பாதையில் இன்று
இராமாயணத்தில் ஊர்மிளையின் தியாகத்தை பற்றி பார்க்கலாம்.
ராமரும் சீதையும் வனவாசத்துக்கு கிளம்பிவிட்டனர். அவர்களுக்கு சேவை செய்ய லக்ஷ்மணரும் கிளம்பிவிட்டார். கிளம்பியவர் தன் மனைவி ஊர்மிளையிடம் விடைபெற்று கொள்ள அவளது அந்தப்புறத்துக்குச் சென்றார். தன் மீது தன் கணவர் கொண்ட பிரியம் ஊர்மிளைக்கு தெரியுமாதலால் இதே பிரியத்துடன் அவர் கானகம் சென்றால் அவரை சரிவர அவர் கடமையை செய்ய விடாது அலைக்கழிக்கும் என அவள் வருந்தினாள். ஆகவே அவர் தன்னை வெறுக்கும்படி தான் நடந்து கொள்ள வேண்டும் என நிச்சயித்தாள் ஊர்மிளை. தன்னை நன்றாக அலங்கரித்து கொண்டு லக்ஷ்மணனை வரவேற்க தயாரானாள். லக்ஷ்மணன் வந்து கானகம் செல்வதை பற்றி கூறியதுடன், தந்தை காட்டுக்கு போகச் சொன்னது உங்கள் அண்ணனையே தவிர உங்களை அல்லவே, நீங்கள் ஏன் கஷ்டப்பட வேண்டும்? அண்ணிதான் அண்ணனை மணந்த பாபத்துக்கு அவர் பின் போகிறாள். நானாக இருந்தால் அது கூட போக மாட்டேன். வாருங்கள், என்னுடன் நம் மிதிலைக்கு போய் சௌக்கியமாக வாழலாம் என்றாள். லக்ஷ்மணன் கோபத்துடன், நீ இவ்வளவு மோசமானவளா? நீ வரவேண்டாம், என் முகத்திலும் இனி விழிக்க வேண்டாம். இங்கேயே சுகமாக படுத்து தூங்கு. என் அண்ணனுடன் அண்ணியுடனும் நான் போகிறேன் என்றான். உங்கள் தூக்கத்தையும் சேர்த்து கொடுத்தாலும் நிம்மதியாக தூங்குவேன் என்றாள் சிரித்து கொண்டே ஊர்மிளை. அப்படியே ஆகட்டும் என கூறிச் சென்ற லக்ஷ்மணன் ஊர்மிளைக்கு தன் தூக்கத்தை தந்துவிட்ட காரணத்தினால் 14 ஆண்டுகளும் தூங்காது ராமனுக்கு சேவை செய்ய முடிந்தது. ஊர்மிளை செய்த தேகத்தினால் அவளுடைய நினைவும் லக்ஷ்மணனை வாட்டவில்லை. ராம பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு சீதையின் வாயினால் உண்மை அறிந்த லக்ஷ்மணன் அவளின் தியாக மனமறிந்து ஊர்மிளை எப்போதையும் விட அதிகமாகவே நேசித்தான்.
கைகேயி ஊர்மிளை இருவரின் தியாகம் பற்றி பார்க்கலாம். ராவணவதம் முடிந்து கைகேயி ஊர்மிளை.
சீதை